தேவனுடைய நல்வார்த்தை. தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார். பரிசுத்த வேதத்துல தாவீது என்னும் வாலிபன் தேவனால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். அவனை சாமுவேல் என்னும் தீர்க்கதரிசி தைலத்தினால அபிஷேகம் பண்ணினார். அவர் ராஜாவாக தெரிந்தெடுக்கப்பட்ட பின்பும், அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பும் அவருக்கு பல எதிர்ப்புகள் வந்தது. பல பிரச்சனைகள், போராட்டங்களை சந்தித்தார். அதிலெல்லாம் தேவன் வெற்றி கொடுத்தார். அதன் பின்பு தன் முப்பதாவது வயதிலே இஸ்ரவேல் தேசம் முழுவதுக்கும் ராஜாவாக அரியணையிலே அமர்ந்தார். உங்களை கூட தேவன் ஒரு குறிப்பிட்ட காரியம் செய்து முடிப்பதற்காக, ஒரு மேலான பணிக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதை அடைவதற்கு முன்பாக பல போராட்டங்களை நீங்க சந்தித்தாலும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை தந்து அந்த மேலான பணியை செய்து முடிக்க உதவி செய்வார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை ஏற்ற நேரத்திலே ஆண்டவரே உயர்த்துவார். ஆமேன்.